அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி கருவேப்பிலை பொடி செஞ்சு Karuvepilai saadham செய்யலாம். Karuvepilai saadham செய்கிறதுக்கு எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது இந்த Karuvepilai saadham செய்கிறது எப்படி செய்யலான்ற வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம முதல்ல அந்த Karuvepilai saadham செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எல்லாத்தையுமே போட்டுக்கிடுவோம். அதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இதை வந்து நம்ம வறுத்து பவுட்ரு அரைச்சி வச்சுக்கிட்டாக்கா ஒரு வாரம் பத்து நாள் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் போட்டு வதக்கி ரொம்ப நாள் வச்சாக்கா சிகுண்டு வாசனை வந்த மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம ஒரு ஒரு வாரம் பத்து நாளுன்றதை கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். நம்ம இப்போ பருப்புகள் எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். முதல்ல ஒரு துண்டு நான் பெருங்காயம் வச்சுருக்கேன். பருப்பு சேர்க்குறதுனால ஒரு சின்ன துண்டு பெருங்காயத்தை போட்டு முதல்ல வறுத்துக்கிடுவோம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சால் தான் நம்மளுக்கு அரைவடும். இப்போ இது கூட நம்ம ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நான் வந்து ஒன்றரை ஸ்பூனு உளுந்தம் பருப்பையும் அது கூட சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கிடுவோம், தீஞ்சிரும். ரொம்ப வேகமாக வச்சிங்கன்னா அடுப்பு கறி போகும் பருப்புகள்லாம். கொஞ்சம் லேசாக நம்மளுக்கு செவந்து வரட்டும். இப்போ நம்மளுக்கு லேசாக செவந்துருச்சு. நான் வந்து காரத்துக்கு மூணே மூணு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பத்து வெந்தய ஒரு பத்து மிளகு வச்சுருக்கேன். ஒரு இருபது இருபத்தஞ்சு வெந்தயம் வச்சுருக்கேன். அதையும் நம்ம அது கூட மூ மிளகு வெந்தயத்தையும் அது கூட சேர்த்து வதக்கிக்கிடுவோம். மிளகாயவும் மூணு மிளகாயவும் அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம இது கூட கருவேப்பிள்ளையை நான் கழுகிட்டு நல்லா ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். கழுகிட்டு தண்ணி போக நல்லா உதறி துணி போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் வா நல்லா வடிகட்டிட்டு துணியில் நம்ம கழுவிட்டு போட்டோம்னா தண்ணி இருக்காது. அந்த மாதிரி போட்டுட்டு எடுத்து நம்ம வதக்கிட்டோம், சலசலப்பு இருக்காது நம்மளுக்கு. இந்த மாதிரி Karuvepilai சாதமெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டாக்கா நம்மளுக்கு முடி நல்லா கரு கருன்னு இருக்கும். ரொம்ப இரும்பு சத்து நிறையா இருக்குது. இப்போ நம்ம இந்த டைமில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிடுவோம். ஏன்னா சீரகத்தை முதலே போட்டால் கருகி போயிடும். அதனால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன்னு சீரகம் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். அதே டைமில் எள், வெள்ளை எள் ஒரு க அரை டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். எள்ளையும் சீரகத்தையும் முதல்ல போட்டுட்டோம்னா நம்மளுக்கு கறி போகும். அதனால் அதை கொஞ்சம் நேரம் பொறுத்து நம்ம போட்டுக்குவோம்.
இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு சின்ன துண்டு புளி, அதை சின்ன மெலிசு மெலிசாக வச்சுருக்கேன். அது கூட சேர்ந்து வதங்குச்சுன்னா நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கிறோம் நம்ம. இப்போ இதை சட்டியிலே அப்படியே நம்ம வந்து பரப்பி விட்டுருவோம். அரைக்கும்போது நம்ம கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நம்ம அரைச்சிக்கிருவோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே விட்டுருவோம். இந்த சட்டி சூட்லேயே அது வந்து நம்மளுக்கு நல்லா முருகலாக கிடச்சிரும். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனோட கம்மியாக உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிருவோம், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொடியை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தோசையில் கூட போட்டு தோசை சுடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடியை தோசை மேலே தூவி கூட நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொடி. ரைஸில் மட்டும் இல்லை, நல்லா நம்ம வந்து இட்லி கூட பொடி இட்லி செய்யும்போது இந்த கருவேப்பிலை பொடி சேர்த்து நம்ம இட்லி செய்யலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை கலக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு வந்து நம்ம ரைஸ் தாளிக்கிறத பார்க்கலாம். நம்ம இப்போ கருவேப்பிலை பொடி கம கமன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கிறோங்க. கம்ம கம்மன்னு வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இது எண்ணெய் போட்டதுனால ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரன்றது வெளியே வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஜிகுண்டு வாசனை வராது. இப்போ நம்ம நம்ம இந்த கருவேப்பிலை பொடி வச்சு கொஞ்சம் சோறு தாளித்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. அதுக்கு நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ அது கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிருவோம். கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூனு கடுகு சேர்த்துக்கிருவோம், பொரியட்டும். அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிருவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூனு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ இது நல்லா நம்மளுக்கு நல்லா செவக்கட்டும். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா சட்னு ஒரு சாதம் மட்டும் தாளிச்ச வ வடித்தா போதும். தாளித்து டக்குன்னு பசங்களுக்கு நம்ம கொடுத்து விடலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் ஒரு அருக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். ஒரு கைப்பிடி வேர்க்கடலை வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிருவோம். நான் வந்து வறுத்த வேர்க்கடலை தான் வச்சுருக்கேன். நான் பெருங்காயம் வந்து நம்ம போட்டு அரைச்சதுனால பெருங்காயத்தூள் வேண்டாம். இப்போ நம்ம இது கூட நம்ம எவ்வளோ வந்து கருவேப்பிலை பொடி நம்மளுக்கு தேவைன்றதை நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து முந்நூறு கிராம் ரைஸ் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு போட்டுக்கிறோம். பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த முந்நூறு கிராம் அரிசியையும் சாப்பாடை நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். சோறு வந்து பளபளன்னு வடிச்சுக்கிறோங்க.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கிளறிக்கிடலாம். சோறு வந்து நம்ம ஆற வச்சிட்டோம்னாக்கா பளபளன்னு இருக்கும் சாப்பாடு. நம்ம வந்து கிளறிட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குவோம். ஏன்னா நான் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். நம்ம இது கூட இன்னும் கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் தூக்கிடுவோம். அதில் நம்ம பவுடர்லேயும் உப்பு போட்டிருக்கோம். அது தோசையில் போடும்போது நல்லா கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ நம்மளுக்கு இது பத்தாத மாதிரி தெரியுது. நம்ம இப்போ இன்னும் ஒரு ஸ்பூனு கருவேப்பிலை பொடியை நம்ம அது மேலேயே தூக்கிடுவோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது இந்த மாதிரி கருவேப்பிலை பொடியெல்லாம். லஞ்ச் பாக்ஸ் கட்டும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கட்டி கொடுத்தோம்னா பசங்க வந்து தூக்கி போடாமல் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு கருவேப்பிலையெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லா சேரும். பிள்ளைகளுக்கு முடி நல்லா வளரும். அவ்வளோதான், நம்மளுடைய Karuvepilai saadham ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், நம்மளுடைய Karuvepilai saadham ரெடி ஆயிடுச்சு.